மாதவிடாயின் போது வீட்டில் விளக்கு ஏற்றலாமா? மேலும் பல இந்து புராண ரகசியங்களை காண இப்போதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த வீடியோவை பகிருங்கள். மாதவிடாய் காலத்தில் பெண்கள் விலக்கப்பட்டவர்கள் என்ற நம்பிக்கை உண்மையில் பெண்களை ஓய்வெடுக்கச் செய்யும் ஒரு ஆரோக்கியமான பழக்கம். ஆனால் அந்த காலத்தில் விளக்கு ஏற்றக்கூடாது என்று கூறுவது ஒரு தவறான புரிதல். விளக்கு ஏற்றுவது என்பது வீட்டின் ஒளி மற்றும் சுத்தத்தை குறிக்கிறது. விளக்கு ஏற்றுவது என்பது ஒரு நேர்மறை ஆற்றலை வீட்டுக்குள் வரவழைக்கும் மிக முக்கியமான ஆன்மீக சடங்கு. மாதவிடாய் காலத்தில் பெண்கள் கோயிலுக்கு செல்லக்கூடாது, விக்கிரகங்களை தொடக்கூடாது. ஆனால் வீட்டில் விளக்கு ஏற்றுவதில் எந்த தவறும் இல்லை. இந்த காலத்தில் பெண்கள் கடுமையான பூஜை, விரதங்கள் ஆகியவற்றை செய்வதை தவிர்க்கலாம். ஆனால் விளக்கு ஏற்றுவதால் எந்த குற்றமும் இல்லை. விளக்கு ஏற்றுவது இருளை நீக்குவதோடு மட்டுமல்லாமல் வீட்டின் எதிர்மறை ஆற்றலையும் விரட்டி அடிக்கும் ஒரு சக்தி வாய்ந்த கவசம். நீங்கள் விளக்கு ஏற்றும் போது நேரடியாக அதை தொடாமல் வேறு நபர்கள் மூலமாக ஏற்றுவதோ அல்லது தினசரி விளக்கை தொட்டு பிடிப்பதோ தவறில்லை. இந்த சமயத்தில் மற்றவர்களை காட்டிலும் பெண்களுக்கு அதிகமான தெய்வீக கவனம் தேவை. விளக்கு வெளிச்சம் அவர்களுக்கு ஆறுதல் தரும். உண்மையான ஆன்மீகத்தின்படி விளக்கு ஏற்றுவது அனைவருக்கும் உரிமையானது. அது அசுத்தத்தை குறித்து பேசவில்லை, ஒளியை குறித்து பேசுகிறது. ஆகவே மாதவிடாயின் போது விளக்கு ஏற்றுவது அச்சத்தை நீக்கி வீட்டின் சுத்தமான ஆன்மீக சுடரை அணையாமல் காக்கும் ரகசியம்.